Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மீனாக்கரி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறாங்க. சாரியில் பார்டரில் உங்களுக்கு மீனாக்கரி ஜரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சாரியோட பார்டர் தான் இதில் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷனுங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி நிறைஞ்சிருக்கு. ஒரு பட்டு சாரீக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீங்க. ஸோ ப்ளூலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூ, அதுக்கப்புறம் மயில் கழுத்து ப்ளூ, ரெண்டு ப்ளூ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஸோ ப்ளூலேயே ரெண்டு சாரீ இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மாம்பழ கலர், அப்புறம் ரெட் கலர். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நல்லா உங்களுக்கு கிராண்ட்னஸ் ஓவர்லோடட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான். நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ரெட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ, டபுள் சைடு பார்டர் வந்துடுது பாருங்கள். முந்தான செம்ம கிராண்டாக இருக்குது. இது ப்ளவுஸும் ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா சாஃப்டாக இருக்குது சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா மீனாக்கரி லுக் சாரீ, பார்டர் முந்தான எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மீனாக்கரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர் ஜரி, ஜரிக்கு மேலே இந்த மாதிரி கலராக வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வரதான் மீனாக்கரி. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். மாம்பழ கலர் வித் ரெட் காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அந்த இதையும் காட்டுங்க, சிபோரி டைப்பு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து சிந்தாமணி ப்ளூ பார்ப்போம்.
எத்தனை சரின்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஸோ இது வந்து முந்தான,
4 சேலை 3 சேலைண்டா
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
10 சேலை 15 சேலை ஆர்டர் கொடுத்து தான் வாங்க முடியும். இங்கே தான் செட்டு கிடைக்கும்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து மயில் கழுத்து ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ வித் ரெட் காம்பினேஷனில். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்த அழகான மீனாக்காரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சில்க் சாரீ கலெக்ஷன். இது பைத்தானிக் டச்சில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.